ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பதறிய காரியம் சிதறி போகும் பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. Hi, I am Doctor Sridevi, a family dynamic coach. நிஜமாக தாங்க, ஒரு ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கோம்னு வச்சுக்கலாமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு பேர் உட்காந்து கேம் விளையாடிட்டு இருக்கோம். கம்பல்சரி இந்த கேமை முடிச்சு தான் அந்த இடத்த விட்டு எந்திரிக்க முடியுங்கிற ஒரு சுச்சுவேஷனில் உட்காந்துருக்கோம். அந்த சமயத்தில் ஆஃப் வே த்ரூ பாதி கேம் நீங்கள் விளையாடிட்டு இருக்கும்போது தான், அது வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் தெரில, கூலாக ரிலாக்ஸாக விளையாடிட்டு இருக்கீங்க. உங்களோட ஆப்போசிட்டில் விளையாடுறவர் சொல்கிறாரு, உன் பின்னாடி ஒரு பெரிய புலி நிற்கிது, நீ ஆடாமல் அசையாமல் நில்லு, இல்லாட்டி உன்னை அது சாப்பிட்ரும் அப்படின்னு யாராவது சொன்னால், உங்கள் பின்னாடி புலி இருக்குது அப்படிங்கிற தகவலை நீங்கள் காதில் கேட்ட உடனே உங்கள் மனசு என்ன ஆயிரும்? பதட்டம் ஆயிரும், பதறி போகும், ஆன்சைட்டி வந்துடும் நமக்கு இல்லையா? அதுக்கு முன்னாடி ஆஃப் விளையாண்ட விளையாட்டுக்கும் நீங்கள் அதுக்கப்புறம் விளையாடுற விளையாட்டுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும். பதட்டமாகி விளையாடும்போது நிறைய நம்ம ஃபெயிலியர் தான் ஆகும், அந்த கான்சன்ட்ரேஷன் இருக்காது, செதறி போகும் இல்லையா? இதே மாதிரி தாங்க குழந்தைங்க படிப்புங்கிற ஒரு விளையாட்டை விளையாடுறாங்க. நீங்கள் ஃப்ரீயாக விட்டிங்கன்னா கூலாக விளையாடிடுவாங்க. ஆனால் இந்த புலி மாதிரி பேரண்ட்ஸ் பின்னாடி இருந்துக்கிட்டு படி படி எந்திரி, இப்போ படி அப்போ படி, மார்க் வாங்க, அவனை பாரு இவனை பாருன்னு கம்பேர் பண்ணிவிட்டு அவனை பந்தய குதிரைகள் மாதிரி நீங்கள் அவனை விரட்டிக்கிட்டே இருக்கிறனால அந்த குழந்தைக்கு ஒரு பதட்டமும் ஒரு ஆன்சைட்டியும் வந்து கேம் மாதிரி படித்து அழகாக வெளியே வர வேண்டிய விஷயத்த, விளையாட்டாக விளையாட வேண்டிய படிப்பை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பதட்டத்தை கொடுத்து பதறிய காரியம் சிதறி போகுங்கிற மாதிரி அவங்களுடைய மார்க் எல்லாமே சிதறி போய் கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் நிறைய குழந்தைங்க இப்போ ஸ்ட்ரகிள் ஆகிறதுக்கு இதுதாங்க முக்கிய காரணம். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பெரியவங்களுக்கும் நிறைய இடங்கள்ல யூஸ் ஆகும். நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். திங்க் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் மாற்றி தான் யோசிங்களேன்.